எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Sagala Samayal சேனலில் இன்றைக்கி குட்டீஸுகளுக்கு பிடிச்சாப்புல மேகி செய்யலாம் வாங்க. அதுக்கு பெரிய சைஸ் ஒரு வெங்காயம், அதை நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பொடியாக வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குங்க. அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 4 பாக்கெட் மேகி எடுத்துருக்கிறேன், 4 பாக்கெட் மசாலா. இப்போ 2 ஸ்பூன் நெய். வேண்டாம் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி ஆயிலோடு நிப்பாட்டிக்கலாம். 2 பாக்கெட்டு மசாலா, மேகி மசாலா மட்டும், வேறு எதுவும் போடக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு மேகி நனையிற வரைக்கும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா குழஞ்சிரும் மேகி. ஊற்றி அதில் மூடி போட்டுடணும். மூடி போட்டதுக்கப்புறம் பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. அப்புறம் மேலே 2 பாக்கெட் மசாலா மேலே போடுங்க. போட்டு மூடி வச்சுருங்க. திருப்பி மூடி வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் 2 முட்டையை தனியாக ஒரு தவா வச்சு கொத்தி எடுத்துக்குங்க. எடுத்து அதையும் அதில் சேர்த்துக்குங்க. இப்போ சுவையான மேகி ரெடி.